ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் பற்றிய செய்தி குறிப்புகளும் இந்த வீடியோ மேக் பண்ணது. ஆக்சுவலாக வந்து நம்ம சிலபஸ் செக்ஷனில் இருக்கோம். இந்த சிலபஸ் செக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை பற்றி தான் ஸோ இந்த வீடியோ மேக் பண்ணது. ஸோ இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. Syllabus for compulsory Tamil language eligibility test அப்படின்னு சொல்லிட்டு இது காமன் டு ஆல் எக்ஸாம், ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பி, காலேஜ் டிஆர்பி, இது எல்லாத்துக்குமே இப்போ வந்து எல்லா இதுக்கும் நம்ம தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பாலிடெக்னிக் டிஆர்பி, ஓகேங்களா? ஸோ பிஜிடிஆர்பி கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிலபஸை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கான ப்ரிப்ரேஷனை வந்து கண்டிப்பாக கம்பல்சரி பண்ணுங்கள். ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்னா நம்ம யூஜிடிஆர்பி கேண்டிடேட்ஸும் சொன்ன ஒரு தகவல், ப்ளஸ் பிஓ எக்ஸாம் சொன்ன கேண்டிடேட்ஸ் சொன்ன ஒரு சில தகவல், இந்த எங்கள் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டஃப்பாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து மோஸ்ட் ஆஃப் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப இன்டெப்த்தாக வந்து தமிழில் கொஷின் கேட்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். அதில் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக 9th 10th புக்கான சிலபஸ் தான் வந்து அதிகமாக கேட்குறாங்க அப்படின்ற ஒரு தகவலும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாம் அட்டன் பண்ணியிருந்தேன், பிஓ எக்ஸாமும் சரி யூஜிடிஆர்பி எக்ஸாம் நீங்கள் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை பற்றின தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் சிலபஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு நம்ம தமிழ் புக்கை வந்து 9th 10th வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா கம்பல்சரி படிக்கலாம். ப்ளஸ் இது பிஜிடிஆர்பி மட்டும் கிடையாது, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்காகவும் இது கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் இருக்குது, கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது, ஜிகே இருக்குது. ஸோ அவங்களுக்கு அந்த ஒரு கேட்டகரியில் அவங்க சிலபஸ் வந்து ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ஃபர்தராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து வந்து நம்மளுக்கு என்ன நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது நம்மளுக்கு பிஜிடிஆர்பி தான் மேக்ஸிமம் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு நீங்கள் நல்லாவே ப்ரிப்பேர் பண்ணிடலாம். தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட், வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து தமிழ் எக்ஸாம்னால் நம்ம வந்து ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம், பேசிக்கான கொஷின்ஸாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. ரொம்ப இன்டெப்டான கொஷின்ஸ் தான் வந்து அங்கே கேட்குறாங்க. ஸோ இது வந்து ஃபில்டர் பண்ணுறதுக்கான ஒரு தகவல் தான், ஓகேவா? எந்தளவுக்கு நம்ம கேண்டிடேட்ஸ் வந்து ஃபில்டர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து இப்போ யோசிக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து ரொம்ப டஃப்பாகவே இருக்குது தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு, சரிங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.